கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட கலாத்தியர் 5:22 ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் தியானிக்க இருக்கிறோம். கலாத்தியர் 5:22. ஆவியின் கனியோ சமாதானம். ஆவியின் கனியோ சமாதானம். சமாதானம் என்பது சண்டையிட்டு பிரிந்தவர்களோ அல்லது மன கஷ்டத்தோடு பிரிந்தவர்களோ மீண்டுமாக இணைந்து சந்தோஷத்தோடு வாழ்றதுதான் சமாதானம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த உலகத்துல சமாதானம் இல்லாதனாலதான் அநேக பிரச்சனைகள் என்ன செய்து வருது. நாட்டுக்கு நாடு சண்டை, வீட்டுக்கு வீடு சண்டை, வீட்டுக்கு உள்ளேயே சண்டை, இப்படிப்பட்ட காரியங்கள் வர்றதுனால மனதுல ஒரு சமாதானம், ஒரு நிம்மதி என்பது இருக்கவே இருக்க மாட்டேங்குது. ஆகையினால்தான் ரொம்ப வேதனை. அந்த சமாதானம் இல்லைன்னு சொன்னா எல்லா காரியங்களும் என்ன செய்யும், மாறி மாறி செய்து விடப்படும். நம்முடைய மனதில் ஒரு பதட்டம் இருக்கும். சமாதானம் இல்லைன்னா மனதில் ஒரு பதட்டம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே என்ன செய்யும், சரியாகவே செய்யப்படவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அதான் சொல்லியிருக்கு, ஆவியின் கனியோ சமாதானம். ஆவியின் கனி நம்முடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், ரட்சிப்புகளாக வழிநடத்தப்படுகிற பிள்ளைகள் நம்முடைய மனதில் என்ன இருக்கு, சமாதானம் முக்கியமாக என்ன செய்ய இருக்க வேண்டும், இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரிதான், சுற்றி எதெல்லாம் நடந்தாலும் சரிதான், மனதுக்குள்ள ஒரு சமாதானம் இருந்து கொண்டே என்ன செய்யும் இருக்கும். ஆண்டவர் நமக்காக இருக்கிறார், அவர் நமக்காக எல்லாத்தையும் செய்வார், நமக்கான எல்லா காரியங்களும் பார்த்து கொள்வார்ங்கிற ஒரு மனதில் ஒரு சமாதானம், ஒரு திட நம்பிக்கை என்ன செய்ய இருந்து கொண்டே என்ன செய்ய இருக்கும். எப்போதுமே பாருங்க, சமாதானம் இல்லை அப்படின்னு சொன்னா சண்டை போடணும், அவங்களை எப்படி ஏசலாம், அவங்கள்ட்ட இருந்து எப்படி மற்றவங்களை பிரிக்கலாங்கிற ஒரு எண்ணம் என்ன செய்து இருந்து கொண்டே என்ன செய்ய இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணும், எப்போதும் சமாதானம் உள்ளவர்களாக என்ன செய்யணும், நாடணும். ஒருவேளை நமக்கு விரோதமாக மற்றவர்கள் பேசினா கூட நம்ம என்ன செய்யணும், நம்ம சமாதானத்தை நாடுபவர்களாக நம்ம என்ன செய்யணும், திரும்ப பேசாம என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, மத்தேயு 5:39-40 போட்டுருக்கு பாருங்க, தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். தீமையோடு தீமை தான் செய்யறாங்கன்னு சொன்னா அது நம்ம என்ன செய்ய முடியல, எதிர்த்து நிற்க வேண்டியதில்லை. வேணும்னு செய்யறாங்கன்னு சொன்னா அதுக்குரிய காரியங்களை ஆண்டவர் பார்க்கணும்னு சொல்லி என்ன செய்யணும், நம்ம பேசாம என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, உங்களோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கேயே என்ன செய்ய விட்டுடு. ஒரு பொருளை எடுத்தாலும் நினைச்சா சரி வேண்டாம் இதையும் சேர்த்து எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணுமா, நம்ம சொல்லணும். இது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஏன்னு சொன்னா அநேக நேரங்கள்ல நம்ம ஆண்டோட பிள்ளைகளாக இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு ஓரளவு உபதேசம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளை பேசுறவங்க அதிகமா பேசிக்கொண்டே தான் என்ன செய்வாங்க இருப்பாங்க. அதிகமாக நம்மளை கோவப்படுத்துற மாதிரி, இன்னும் நமக்கு அதிகமாக என்ன செய்யணும், நம்மளை கேவலப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குறவங்க கூட இவ்வளோ பேசுறாங்க, இவங்க அமைதியா இருக்கிறாங்கன்ற மாதிரி என்ன செய்ய இருக்கும். உள்ளுக்குள்ள நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணும், ரொம்ப அமைதியாக என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, அந்த ஆண்டவரோட இருந்தாங்க சீஷர்கள்.
அந்த 12 சீஷர்களுக்குள்ள கூட சமாதானம் இல்லை. யார் பெரியவன் அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமா கண்டுபிடிக்கிறதுல என்ன செய்தாங்க, இருந்தாங்க. அதனால தான் ஆண்டவர் ஒரு சின்ன பிள்ளையை கூட்டிக் கொண்டு விட்டுட்டு என்ன செய்தாரு பாருங்க, சின்ன பிள்ளைய மாதிரி நீங்க இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, பெரியவனாகவே ஆக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி இருக்கும்போது நாம பாருங்க, சமாதானமாக நம்முடைய மனதை நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதிகமான ஆசையை நம்ம என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அநேக நேரங்களில் பாருங்க, சிலர் ஒரு மாதிரி மற்றவங்களை ஏற்று ஏற்று பேசிடுவாங்க, காரணம் இல்லாமல் கரைச்சி கொட்டிடுவாங்க. கொட்டிட்டு பிறகு மனதுல சமாதானமே இல்லை, சமாதானமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ஒரு சகோதரி தெரியும், நல்ல பிள்ளை தான். ஆனால் கூட சமயத்தில் கோவம் வந்தோன்னா வாயில் வந்தெல்லாம் பேசி முடிச்சிருவான். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லுவான், ஆண்டி இப்படி பேசிட்டு எனக்கு மனதில் சமாதானமே இல்லை, மனதில் சமாதானமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவா. பாருங்க, அப்படி இருக்கும்போது நாவை அடக்கிறவன் என்னது பாக்கியவான்னு சொல்லி, நம்முடைய நாவை நம்ம என்ன செய்யணும், அடக்கணும். இஷ்டப்படியெல்லாம் பேசும்போது ஒரு சந்தோஷமா தான் என்ன செய்யும் இருக்கும். பாருங்க, எபேசியர் 6:12 போட்டு பாருங்க, மாம்சமும் ரத்தமும் மனிதர்களை என்ன செய்யக்கூடாது, மனுஷங்களை என்ன செய்யாது, ஆளக்கூடாது. மனித மாம்சம், நம்முடைய மாம்சம் இஷ்டப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, நடக்கவே என்ன செய்யக்கூடாது, கூடாது. நாம வந்து எப்போதுமே இந்த சமாதான குறைவான காரியங்கள் வருதுன்னு சொன்னா அது வந்து யாரு, மனுஷர் ஏற்படுத்தலை, இது சாத்தான் உண்டு பண்ணுகிறாங்கிறத நம்ம முதலாவது என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி உணர்ந்துக்கிட்டோம்னு சொன்னா நம்ம நாமே என்ன செய்வோம், சாந்தப்படுத்திடுவோம். சாத்தான் பண்ற வேலை, சாத்தான் பண்ற வேலை. அதனாலதான் அவன் வாய் மூலமா என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. அநேக நேரங்கள்ல நமக்கு மிகவும் அருமையானவர்கள் கூட நம்ம என்ன செய்வாங்க, பேசிடுவாங்க. தாங்கவே முடியாது. யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ தாங்கிடலாம். நமக்கு அருமையானவர்களை காரணம் இல்லாத வார்த்தைகளை, தேவையில்லாத வார்த்தைகளை, அந்த மனம் புண்படக்கூடிய வார்த்தைகளை பேசும்போது நம்மளால தாங்கவே என்ன செய்ய முடியாது, முடியாது. அருமையானவர்களே, அப்படின்னால நம்ம கஷ்டமாக இருந்தாலும் சமாதானத்தை நம்ம எப்போதும் நாடக்கூடியவர்களாக என்ன செய்யணும் இருக்கும். பாருங்க, ரெண்டு கையும் வச்சு தட்டினாதான் என்ன செய்யும், சத்தம் என்ன செய்யும் வரும். ஒரு கையை வச்சு தட்டினா என்ன செய்யும், சத்தமே என்ன செய்யாது, வராது. அப்படி ஒரு வேளை அந்த விவாதம் எழும்பும்னு அதை விட்டு விடுன்னு சொல்லியிருக்கு. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்தால் தான் என்ன செய்யும், சிலருக்கு பிரச்சனை அதிகமாகிக்கொண்டே என்ன செய்யும் இருக்கும். கோபம் வந்துச்சுன்னு சொன்னா மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தா. ஆனால் யாராவது ஒருத்தர் அமைதியா இருந்துச்சுன்னு சொன்னா ஒருவேளை தோற்று போறது போல என்ன செய்யும் தோன்றும். ஆனா கூட அது என்ன செய்யும், இந்த சமாதானத்தை கொண்டு வர்றதுக்குரிய வழியாக என்ன செய்யும் இருக்கும். ஆனால் அப்படின்னாலே நம்ம மிகுந்த போராட்டத்துக்கு மத்தியிலையும் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரை நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும் இருக்கும்போது நம்ம என்ன எப்படிப்பட்டவர்களா இருப்போம், அந்த சமாதானங்கிற ஆவியின் கனியுடையவர்களாக நம்ம என்ன செய்யறோம், வாழ்றோம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தை, ஒரு வாழ்க்கையை தர நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆமென்.